Welcome to SMAK'S Organics. அருமையான ஒரு ரவா தோசையோட டேஸ்ட்டில் ஒரு இன்ஸ்டன்ட் பொடி, தோசை பொடி தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அதுக்கு வந்து கம்பு, கேப்பை, சோளம், பச்சரிசி நாலும் ஒரே அளவில் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் தண்ணியில் ஊற போட்டு களைஞ்சு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டைம் இருக்குது, உங்களால் முடியும்னா நீங்கள் முளை கட்டி கூட எடுத்துக்கலாம், சத்து கூட கிடைக்கும். இந்த மூணையுமே மிஷினில் கொடுத்து நல்லா மாவாக திரிச்சு எடுத்து வச்சுட்டுருங்க. நாலு பச்சரிசியும் சேர்த்து நாலையும் திரிச்சு எடுத்து வச்சுட்டுருங்க. பச்சரிசி எதுக்காக போடுறோன்னா ஒரு பைண்டிங்காக தான். அதர்வைஸ் வந்து பச்சரிசியில் பெருசாக சத்தெல்லாம் இல்லை அப்படின்னா கூட இந்த மூணு கொடுக்குற சத்தே நமக்கு போதுமானது. பச்சரிசி வந்து தோசை நம்ம பிரட்டி எடுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எடையை குறைக்கிறதுக்கு இந்த மூணுமே ஹெல்ப் பண்ணுறது. அதே மாதிரி கால்சியம் சத்து நிறைய இருக்கிறதுனால எலும்பு பல் ரெண்டுமே வந்து வலுப்பெறும். அதே மாதிரி நார் சத்து, மோஷன் வந்து ப்ராப்ளம் இருக்கிறவா அந்த மாதிரி உள்ளவாளுக்கெல்லாம் இது வந்து இந்த கேப்பை கம்பு சோளம்லாம் சாப்பிட்றப்ப கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் நாளடைவில் சரியாக போயிடும். இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் உள்ளது வந்து இந்த மூணுமே. இது வந்து நாள் பட நம்ம சாப்பிடாமலே விட்டாச்சு, இனிமேல் சாப்பிட ஆரம்பிக்கணும். அதில் ஒரு நாலு கரண்டி மாவு எடுத்து போட்டுன்னு கொஞ்சம் நீர்க்க கரைச்சிக்கோங்க. அது கூட இஞ்சி, பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம் கொஞ்சம் எல்லாமே தாளித்து கொட்டிக்கோங்க. கொட்டின்ட்டு கொஞ்சம் நீர்க்க கரைச்சிட்டு இந்த மாதிரி தோசைக்கல் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும். ஒரு டம்ளரில் விட்டுட்டு, அதாவது ஒரு தோசைக்கு வந்து ஒரு டம்ளர் மாவு எடுத்தீங்கன்னா ஒரு தோசை வாக்குற மாதிரி. நீங்கள் கரண்டியில் மோந்து மோந்து விடுறப்போ ஒரு சைடு வெந்துடும், ஒரு சைடு வேகாது. அதனால் டம்ளரில் எடுத்து இந்த மாதிரி விட்டு சுற்றிலும் எண்ணெய் விட்டு வேக வச்சு எடுத்துட்டீங்கன்னா அருமையான நம்மளோட அந்த Millet தோசை ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாவை நீங்கள் திரித்து வச்சுக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. டிஃபன் இல்லை அப்படிங்கிற அன்றைக்கி டக்குன்னு நம்ம எடுத்து இதை பண்ணிடலாம். டிஃபன் இல்லைங்கிறதுக்காக மட்டும் பண்ணாதீங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கண்டிப்பாக இந்த தோசை பண்ணுங்க. உங்களுக்கு தெரியும் உங்கள் குழந்தைகள் வந்து இம்யூனிட்டியோடு வளர்றதை உங்களால் கண்கூடாக உணர முடியும். ஈஸியாக எந்த பாதிப்பும் குழந்தைகளுக்கு இருக்காது, பெரியவாளுக்கு இருக்காது. வயசில் பெரியவாளுக்கும் இதை நம்ம கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு தாராளமாகவே கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இந்த கம்பு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறது, கண் பார்வைக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது, விட்டமின் ஏ இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதே மாதிரி ரத்த சோகை இல்லாமல் பாதுகாக்கிறது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, இவ்வளோ ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்கிறத வந்து நம்ம ஏன் இப்படி யூஸ் பண்ணாமல் தள்ளி போடுறோம் அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியம். இனிமேலாவது இதை பயன்படுத்த ஆரம்பிக்கணும். இதை வந்து தோசை மட்டும் இல்லை, சாதமாகவும் உடச்சி சாப்பிட்லாம், உப்புமா செஞ்சு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் வந்து களி கிண்டலாம், கஞ்சி போட்டு குடிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு திரித்து கஞ்சி மாவாக திரித்து வச்சுட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட முடியும். அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் மாற்றி மாற்றி இதை செய்யுங்க. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் தோசைக்கு மாவு ரெடி, தோசை ரெடி. ஆற்றுல கண்டிப்பாக இதை மாதிரி பண்ணி அசத்துங்க. கண்டிப்பாக அதை லைக் பண்ணி ஷேர்.